இந்த இடத்தில் நாங்கள் இந்த சபையை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். சகோதரர்களே, ஒருவரை பார்த்து வலியுல்லா என்று சொல்வதாக இருந்தால் அது எப்படி நாங்கள் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்ற விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. பெறுகின்ற ஒரு பட்டம் அல்ல, சான்றிதழ் கொடுக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வும் அல்ல. அது அது இறைவனால் தேர்வு செய்யப்படுகின்றவர்கள். இறை தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பினால் தெரிவு செய்யப்படுகின்றவர்களாகத்தான் வலிமார்கள் என்ற அந்த வட்டத்திற்குள் ஒருவர் உள்வாங்கப்படுவார். அது ஊர் மக்கள் தான் அதற்கு முடிவு கட்ட வேண்டும். இருந்தாலும் ஒருவரை பார்த்து வலியுல்லா என்று சொல்வதற்கு அவர் முதலாவது அம்சமாக ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அதே போன்று அந்த ஈமானுடைய அம்சங்களாக இருக்குகின்ற அல் அமால் அசாலிஹா என்ற நல்லமல்கள் புரிந்து அந்த நல்லமல்கள் மூலமாக அவருடைய ஈமானை மெருகூட்டக்கூடியவராக, அந்த ஈமானை பிரகாசிக்க செய்யக்கூடிய ஒருவராக இருக்க வேண்டும். இது ஒரு வலியுல்லாவுக்கும் இருக்க வேண்டிய முதல் தகமை. அதனால் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வலியுல்லா என்றால் ஒவ்வொரு முத்தகியும் ஒவ்வொரு முஃமினும் வலியுல்லா என்று சொல்வார்கள். முஃமினாக முத்தகியாக யாரெல்லாம் இருப்பார்களோ அவர்களையெல்லாம் வலியுல்லா என்ற அந்த ஒரு பொது பேருக்குள் உள்வாங்கப்படுகின்ற அதே நேரத்தில் முஃமினாக இருக்குகின்ற எந்த ஒரு நபரும் முத்தகையாக இருக்குகின்ற எவரும் தன்னைத்தானே வலியுல்லா என்ற அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாது. அவராக அவர் சுயமாக தன்னைத்தானே நான் என்னை ஆலிம் என்று அறிமுகப்படுத்துவது போன்று, இவர் ஒரு மதரசாவின் ஆசிரியர் என்று தன்னைத்தானே அறிமுகம் செய்து கொள்வது போன்று, ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளன், ஒரு பேச்சாளன், இப்படி ஒவ்வொருத்தரும் அவரவரை அறிமுகம் செய்து கொள்கின்றது போன்று வலியுல்லாக்களாக இருப்பவர்கள் தங்களை தாங்களே அவர்கள் அறிமுகம் செய்து கொள்ளக்கூடாது. செய்து கொள்ள முடியாது என்பதல்ல, செய்து கொள்ளக்கூடாது.
அது செய்ய வேண்டிய பொறுப்பு யார், அது யாருக்குரிய அம்சம் என்று பார்க்குகின்ற பொழுது அதை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் இன்னும் ஒரு இடத்தில் சொல்லுவான். இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி சயஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா. வலிமார்களாக இருப்பவர்களை அடையாளம் கண்டுகொள்வதற்கு அல்லாஹ் தருகின்ற ஒரு அடையாளம், அவர்களுக்கு என்று ஒரு நட்பு வட்டாரம் இருந்து கொண்டிருக்கும். அந்த ஈமான் கொண்டவர்களுக்கு, அந்த ஈமான் கொண்டு நல்லமல்கள் செய்து கொண்டு வருகின்ற அந்த நன்மக்களுக்கென்று அல்லாஹு தஆலாவாக, இது மனிதன் செய்கின்ற ஒன்றல்ல, மனிதன் மூலமாக அல்லாஹ் ஒரு குழுவை ஏற்படுத்தி அந்த குழுவை, அந்த அமைப்பினரை, அந்த சங்கத்தினரை, அந்த நேசரை, அந்த மனிதனை நேசிக்கக்கூடியவர்களாக ஆக்குவான். சயஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா, ஒரு நட்பு வட்டாரத்தை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு என்று ஏற்பாடு செய்வான். அந்த நட்பு வட்டாரம் ஈமானை கொண்டு அவர்களை அடையாளம் காண்பார்கள். நல்லமலை கொண்டு ஈமான் அவர்கள் அடையாளம் கண்டுதான் இந்த ஒரு நட்பு வட்டாரம் ஏற்படுத்தப்படுமே தவிர, இது பணம் கொடுத்து, பதவி கொடுத்து, அதிகாரம் கொடுத்து பெறுகின்ற ஒன்றும் அல்ல, அது புறப்பட போகின்ற ஒன்றும் அல்ல என்பதனைத்தான் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் நமக்கு அழகாக சொல்லி காண்பித்து தருவார். இதனால் தான் நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றில் பார்த்தோம் என்றால், ஈமான் கொண்டு முத்தகையாக இருக்குகின்ற அந்த அடியார்களை அல்லாஹ் தஆலாவினுடைய அடியார்கள் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சாரார், ஒரு சமூகம், ஒரு குழுவினர் காலம் காலமாக அந்த வலிமார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தரப்பினரை சங்கைப்படுத்திக் கொண்டு, கண்ணியப்படுத்திக் கொண்டு, அவர்களுடைய நினைவு தினங்கள் என்று ஒன்றை அமைத்துக் கொண்டு, அந்த நினைவு தினங்களில் ஒரு மனிதன் என்ற வகையில் காலமெல்லாம் முழு நேரமும் அதற்கென்று ஒதுக்கிக்கொள்ள முடியாது என்ற அந்த ஒரு அம்சத்துக்குள் உள்ளாக வாங்கப்படுகின்ற காரணத்தினால் அவர்களுக்கென்று ஒரு தினத்தை ஏற்பாடு செய்து அந்த தினத்தில் அவர்களுடைய சிறப்புகளை, அந்த மகிமைகளை சொல்லி வருகின்ற ஒன்றை நாங்கள் காண்கின்றோம். இது அல்லாஹ் ஏற்படுத்தி வைக்கின்ற ஒரு சங்கம். வலியுல்லா என்று பார்க்கின்ற பொழுது அந்த சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் இருந்த போதிலும் அதில் ஒரு அர்த்தமாக நாசிருல்லா என்று ஒரு அர்த்தம் உண்டு. வலியுல்லா என்பதற்கு நாசிருல்லா, அல்லாஹுடைய உதவியாளன். அவர் அல்லாஹுடைய உதவியாளனாக இருந்து கொண்டிருப்பார், அந்த வலியுல்லாவாக இருக்கின்றவர். அந்த அவருடைய உதவி, அந்த அல்லாஹுடைய வலியுல்லாவாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்ற அந்த நபர் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுதும் உதவி செய்வார், இந்த உலகத்தை விட்டு மறைந்து மண்ணறையில் வாழ்கின்ற கொண்டிருக்கும் உதவி செய்வார். என்றால் அல்லாஹுடைய நுஸ்ரத் என்பது, அல்லாஹுடைய உதவி என்பது, அல்லாஹுடைய அந்த அவன் செய்து கொண்டிருக்கின்ற அந்த அமானித வேலையை பொறுப்பேற்றுக் கொள்கின்றவருக்கு மரணம் என்பது ஒரு தடை அல்ல, மரணம் என்பது ஒரு தடங்கல் அல்ல அவருக்கு. அவர் உலகத்தில் வாழுகின்ற பொழுதும் உதவி செய்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உயிருள்ளவனுக்கும் உயிரற்றவனுக்கும் உதாரணம் சொல்கின்ற பொழுது, உயிருள்ளவன் என்றால் யார், உயிரற்றவன் என்றால் யார் என்று பார்த்தால், இப்பொழுது நம்மை பார்த்து உயிருள்ளவர்கள் என்று சொல்லவும் முடியாது, இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை பார்த்து மரணித்தவர்கள் என்று சொல்லவும் முடியாது. இதுவல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தருகின்ற அந்த உயிருள்ளவன் உயிரற்றவனுக்கு தருகின்ற ஓமானம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மஸலுல் ஹய்யில்லதி யத்குரு ரப்பா வ மஸலுல் மௌத் மையித் அல்லதி லா யத்குரு ரப்பா. யாரொருவர் அல்லாஹ்வை நினைவு செய்து கொண்டிருப்பாரோ, அல்லாஹ்வுடைய சிந்தனையில் அல்லாஹ்வுக்காக யாரொருவர் வாழ்ந்து கொண்டிருப்பாரோ அவர் உண்மையாக உயிருள்ளவருக்கு சமம். யாரொருவர் அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் அல்லாஹ்வுடைய செயல்பாட்டிலிருந்து அல்லாஹ்வுடைய அந்த கடமைகளிலிருந்து தன்னைத்தானே விலகிக் கொண்டவராக இருப்பாரோ அவர் செத்தவருக்கு சமம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இந்த ஹதீஸின் அடிப்படையில் எங்களுக்கு பெருமக்கள் சொல்லித் தருகின்ற பொழுது, அந்த அல்லாஹ்வை சிந்திக்குகின்ற அந்த திக்ருல்லா என்ற அந்த சிந்தனை யாரில் ஏற்படுகின்றதோ, அந்த சிந்தனையின் மூலமாக எழுகின்ற தன்மைகள் யாரில் உருவாகின்றதோ அவர் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுதும் உயிருடன் இருக்கின்றார். அவர் இந்த உலகத்தை விட்டு மறைந்து மண்ணறையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உயிருடன் இருந்து கொண்டிருக்கின்றார். இதனால் தான் வலிமார்கள் மரணித்தாலும் அவர்கள் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டு மக்களுக்கு உதவி செய்பவர்கள் என்று நாங்கள் சொல்வோம். அல்லாஹ்வுடைய சிந்தனை இல்லாமல் அல்லாஹ்வுடைய கடமைகளை அலட்சியம் செய்கின்றவர்கள் இந்த உலகத்தில் எங்களுடைய பார்வைக்கு அவர்கள் உயிரோடு தெரிந்தாலும் நடமாடி தெரிந்தாலும் அவர்கள் செத்தவர்களுக்கு சமம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருவதை நாங்கள் காணுகின்ற அந்த பட்சத்தில் தான் எங்களுடைய ஊர் மக்களால் அடையாளம் காணப்பட்டு இதுவரைக்கும் வலியுல்லா ஏறாவூரில் வலியுல்லா என்றான், சேர்மன் என்றால் வலியுல்லா, வலியுல்லா என்றால் சேர்மன் என்று சொல்லுகின்ற அந்த ஒரு மிகப்பெரிய அலங்கார பேர்நாமத்துடன் நம்முடைய ஊரில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது அல்லாஹ் தஆலா அவர்களை அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்றான். அவர் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுதும் மக்களுக்கு உதவி செய்த ஒரு தலைவனாக இருந்தது போன்று மறைந்து அறுபத்தி ஆறு வருடங்கள் கழிந்தும் இந்த மண்ணில் மண்ணறையில் வாழ்ந்து கொண்டு அல்லாஹ் தஆலா அவர் மூலமாக எங்களுக்கு ஒரு பாரிய ஒரு உதவியை செய்து கொண்டிருக்கின்றார். இது ஒரு சர்வ சாதாரண மனிதனால் செய்ய, ஒரு சர்வ சாதாரண மனிதர்களால் அல்லது ஒரு சமூகத்தால் செய்யக்கூடாத, செய்ய முடியாத, செய்ய செய்வதற்கு சாத்தியமற்ற ஒரு பெரிய பாரிய ஒரு உதவியை அந்த மீராலப்பை ஒளியுல்லா என்கின்ற அந்த மகனார் சமாதியில் வாழ்ந்து கொண்டு எங்களுக்கு புரிந்து கொண்டிருக்க வருகின்றார்கள். எனவே சகோதரர்களே, இந்த வலிமார்களை அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பும் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு என்பது அல்லாஹ் பாரம் எடுத்துக் கொண்ட ஒன்று. அல்லாஹ் பாரம் எடுத்த அந்த அம்சத்தை அவன் விரும்புகின்ற அந்த விரும்புகின்ற நேசர்களுக்கு அவன் விரும்புகின்ற அடியார்களிடம் ஒப்படைத்து விட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.
அல் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காண்பிக்கின்ற பொழுது இத்ஹபா இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா ஃபகூலா லஹு கௌலன் லையினா என்ற ஒரு வசனம் சுட்டிக்காட்டப்பட்டது. இங்கே இது ஒரு ஃபிர்அவுனுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு சம்பாஷணையை சொல்லும். அதாவது அந்த வலிமார்கள் அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக இருக்கின்றவர்களுடைய தகமைகள் பற்றி இந்த குர்ஆன் வசனம் சொல்லும். வலியுல்லாவாக இருக்கின்ற ஒருவர் அவர் அல்லாஹ்வுடைய உதவியாள உதவியாளராக அந்த இறைவனால் தெரிவு செய்யப்பட்ட அந்த நபர் இருக்க வேண்டிய தன்மை என்ன, தகமை என்ன என்பதை பற்றி இது பேசுகின்ற பொழுது நமக்கு தெரியும், ஃபிர்அவுன் அவன் தன்னை ரப்பு என்று வாதிட்டவன். அவன் ஒரு ரப்பு, இன்னனி அன ரப்பு அன ரப்புக்கும் அலா, நான் தான் மிக உயர்வான மிக கண்ணியமான ரப்பு என்று வாதிட்ட அந்த ஃபிர்அவுனிடம் அல்லாஹு தஆலா அவனுடைய தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இருவரை அனுப்புகின்ற பொழுது சொல்லுகின்ற ஒரு உபதேசம் என்னென்றால், ஃபகூலா லஹு கௌலன் லையினா, அவரோடு உரையாடுகின்ற பொழுது அவர் என்னோடு வாதிட்டு வாதித்துக் கொண்டிருக்கின்றார், அவரும் ரப்பு என்று வாதித்துக் கொண்டிருக்கின்றார், அவர் எனக்கு எதிராக கடுமையாக அட்டூழியம் செய்து கொண்டிருக்கின்றார், எனக்கு எதிராக கடுமையாக போரிட்டுக் கொண்டிருக்கின்றார், என்னுடைய பயங்கர விரோதியாக இருக்குகின்றார். இருந்தும் கூட நீங்கள் அவரை நெருங்குகின்ற பொழுது அவரோடு அமைதியாக, சாந்தமாக, மிருதுவாக நீங்கள் உரையாடுங்கள், அவரோடு மிக அன்பாக பழகுங்கள் என்ற ஒரு செய்தி அல்லாஹ் தஆலா இந்த திருமறையில் நபியுல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் சொல்லி அனுப்பி வைப்பார்கள். அதே போன்றுதான் அந்த இருவரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் ஃபிர்அவுனோடு மிக அன்பாக பண்பாக பேசுவார்கள் என்ற இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக எங்களுக்கு தருகின்ற ஒரு படிப்பினை என்னவென்றால், ரசூல்மார்களுக்கு அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த எதிரிகள், அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த பகைவர்கள் எவ்வளவு அட்டூழியம் அக்கிரமங்கள் செய்த போதிலும், அவருக்கு எவ்வளவுதான் பயங்கரமான விரோதியாக இருந்த போதிலும் கூட அவர் ரசூலாக இருப்பவர் பாகுபாடு காண்பிக்க கூடாது. மதம், இனம் என்ற பாகுபாடு, நிறம், கொள்கை என்ற பாகுபாடு பார்க்க கூடாது. வெளியூர் ரசூலாக அல்லாஹ்வுடைய கட்டளையை சுமந்து வந்து இந்த சமூகத்துக்கு அல்லாஹ்வுடைய பிரச்சாரம் செய்ய வந்த அந்த ரசூலாக இருப்பவர்களிடம் இருக்க வேண்டிய தகமைகளில் ஒன்றும் அவர் யாரையுமே தட்டி கழிக்க கூடாது, யாரையும் தன்னுடைய சபையை விட்டு துரத்தக்கூடாது, யாரையும் இரண்டாம் தரப்பாக அவர் பார்க்கக்கூடாது. அவர் எவ்வளவு விரோதியாக இருந்தாலும் சரிதான். இதற்கு சான்றாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகள், மக்காவுடைய வரலாறு, பதிமூன்று ஆண்டு கால வரலாறுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நமக்கு படிப்பினை இருந்து கொண்டிருக்கும். சஹாபாக்களுக்கு அந்த காலத்து காவலர்கள் செய்த கொடுமையை போன்று ஒரு கொடுமையை நாங்கள் கண்டிருக்க முடியாது.
அழுவார்கள் சஹாபாக்கள். இன்னும் இந்த சஹாபி பெண்மணிகளுக்கு நடந்த சம்பவத்தை கூட நமக்கு பார்த்திருக்கின்றோம். ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடு இல்லாமல், சிறு குழந்தைகள் என்ற பாகுபாடு இல்லாமல் அவர்கள் செய்த கொடுமைகளை சொல்லிக் கொண்டிருப்பதற்குரிய பொருத்தமான நேரம் அல்ல. அது நாங்கள் படித்த வரலாறுகள். சஹாபாக்கள் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது புலம்புவார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னும் நீங்கள் ஏன் பொறுமை காக்க வேண்டும்? எதற்காக இன்னும் நாங்கள் இவர்களுக்கு, நாங்கள் தான் சத்தியத்தில் இருக்கின்றோம், நாங்கள் தான் உண்மையில் இருக்கின்றோம், எங்களுக்கு தான் நாங்கள் தான் அல்லாஹ் தஆலாவால் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்றால் நீங்கள் ஏன் இறைவனிடம் இன்னும் பிரார்த்திக்காமல் இருக்கின்றீர்கள், இன்னும் ஏன் கையேந்தாமல் இருக்கின்றீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சஹாபாக்கள் ஆண்கள் பெண்கள் என்று போய் முறையிடுவார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் சாபமிட அனுப்பப்பட்டவன் அல்ல, நான் யாருக்கும் எதிராக செயல்படுவதற்காக அனுப்பப்பட்டவன் அல்ல, யாருக்கும் பகைவனாக இருக்க வேண்டும் என்று என்பதற்காக அனுப்பப்பட்டவன் அல்ல. எனக்கு என்ன கொடுமை செய்தாலும் சரி, என்னை சார்ந்தவர்களுக்கு என்ன கொடுமை செய்தாலும் சரி, நாம் கொடுமை செய்கின்றவர்களோடு கண்ணியமாக சிறப்பாக அவர்களை மதிக்கின்றவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த செய்தியை தான் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களுக்கு சொல்லித் தருவார்கள். அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹுடைய பண்பை பெற்றவர்கள் ரசூல்மார்கள். அல்லாஹுடைய பண்பு என்ன? அவனுக்கு எதிராக நான் ரப்பு என்று சொன்ன ருபூபியத் என்ற அந்த தன்மைக்கு ஒரே ஒருத்தன் தான் பொருத்தமாக இருந்தும் கூட, அவன் ஒருவனே அதற்கு தகுதியானவனாக இருந்தும் கூட, அவனுடைய அந்த தன்மையை, அவனுடைய அந்த நிலையை வாதிட்ட ஒருவனோடு நீங்கள் பேசுகின்ற பொழுது அவனோடு நீங்கள் மெதுவாக, நீங்கள் அமைதியாக கையாள வேண்டும் என்ற ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லித் தந்த காரணத்தினால் தான் நாங்கள் வலிமார்களாக இதுவரையில் யாரெல்லாம் காண்டு வருகின்றோமோ, யாரெல்லாம் நாங்கள் பிடித்திருக்கின்றோமோ, பார்த்திருக்கின்றோமோ, அவர்களுடைய முழு சரிதைகளையும் எடுத்து பார்த்தால் அவர்கள் மதம் பார்த்து உதவுபவர்களாக இருந்ததில்லை. அவர்கள் மொழி பார்த்து, அவர்களுடைய படை, அவர்களுடைய ஆளுந்தரப்பு எதிர்த்தரப்பு என்று பார்த்து அவர்கள் மார்க்க பிரச்சாரம் செய்தவர்களாகவும் இல்லை, அவர்கள் உதவி செய்தவர்களாகவும் இல்லை என்ற அந்த அந்த வரையறைக்கு, அந்த ஒரு வலியுல்லாவுக்கு, ஒரு ரசூலாக இருப்பவருக்கு, அந்த ரசூலுடைய பிரதிநிதியாக வருகின்ற அந்த வலியுல்லாவுக்கு இருக்க வேண்டிய அந்த முழு தகமையையும் முழு தன்மையையும் கொண்டவராக எங்களுடைய சேமன் வலியுல்லா அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அதனால் மக்கள் அல்லாஹின் மூலமாக அடையாளம் காட்டப்பட்டார்கள். அவர்கள் அன்று எப்படி இருந்தார்களோ அதே போன்று இன்றும் இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது மதம் பார்க்கவில்லை, கொள்கை பார்க்கவில்லை, இனம் பார்க்கவில்லை. எல்லா மக்களோடும் அன்பாக பண்பாக அவரை நாடி சென்று அவரிடம் முடிந்த உதவியை எவ்வாறு இந்த உலகத்தில் வாழுகின்ற போது செய்தார்களோ அதே போன்றுதான் இன்றும் அவர்கள் அறுபத்தி ஆறு ஆண்டுகள் கழிந்தும் கூட அவரிடம் பல பல்லின சமூக மக்களும் வருகை தந்து அவர் மூலமாக உதவி பெறுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது அல்லாஹு தஆலா இந்த வலிமார்களுக்கு இருக்கின்ற, ரசூல்மார்களுக்கு இருக்கின்ற தன்மையின் மூலமாக தருகின்ற இந்த பாடம் எங்களுக்கும் பொருத்தமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நாம் வலியுல்லா வலியுல்லாக்களை நேசிக்கவர்களாக இருக்கின்றோமா, ரசூல்மார்களை அன்பு கொள்கின்றவர்களாக இருக்கின்றோமா என்பதனை நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய நடவடிக்கைகள், நாம் பிறரிடம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோம், பிற சகோதரர்களும் எவ்வாறு நம்முடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றது, பிற மதங்களோடு எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது என்ற தன்மையை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது அவ்வாறு இருந்தால்தான் வலிமார்களாக, வலிமார்களை நேசித்தவர்களாக, ரசூல்மார்களை அங்கீகரித்தவர்களாக, அவர்களோடு பாசம் கொண்டவர்களாக நாங்கள் இருக்கலாமே தவிர, இல்லை என்றால் அந்த ரசூல் அந்த ரசூலுடைய தன்மையை நாங்கள் புறக்கணித்தவர்களாக, அவர்களை உண்மையான அந்த ரசூல்மார்கள், அந்த வலிமார்கள், அந்த ஷேகுமார்கள் செய்த சேவை என்ன, நம்மிடமிருந்து எதிர்பார்க்குகின்ற சேவை என்ன என்பதனை புரியாத ஒரு சமூகமாக நாங்கள் தள்ளப்பட்டு, நாங்கள் ஒதுக்கப்பட்டு, மென்மேலும் எங்களுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு தங்குதடையாக இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நாமும் இந்த இடத்திலே காலமெல்லாம் கூடி கழிகின்றோம், இந்த வலிமார்களை நினைவு செய்கின்றவர்களாக இருக்கின்றோம். இந்த இடத்தை இந்த ஊர் மக்களும் இந்த நாட்டு மக்களும் கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும். இதனை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வருகின்ற ஒவ்வொரு இளைஞனுக்கும் யுவதிக்கும் உண்டு. இருக்குகின்ற தாய்மார்கள், பெற்றோர்கள் அவருடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒன்று, நம்முடைய ஊருடைய ஊரினுடைய பெயருடைய பெருமதி என்ன, இந்த ஊரில் வாழ்ந்த பெருமக்கள் யார், இந்த ஊரில் வாழ்ந்த நடவடிக்கைகள், இந்த ஊரிலே காணப்பட்ட பழைய சாண சம்பிரதாயங்கள் என்ன, இங்கே இடம்பெற்ற எந்த ஒரு நிகழ்வும் அல்லது இதுவரையில் நம்முடைய ஊரிலே வரலாற்று அம்சமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற எந்த ஒரு நிகழ்வும் அது இஸ்லாத்துக்கோ அல்லது குர்ஆன் ஹதீஸுக்கோ மாற்றமானவை அல்ல, அது குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பட்டவைகள் தான் என்பதற்கு நம்முடைய ஊர் மக்கள் தான் சான்று. நாம் வழமையாக சொல்லுகின்ற ஒன்று, நம்முடைய இன்றைய முதியவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் வாழ்ந்த காலம் எங்கே, இப்பொழுது வாழுகின்ற இப்பொழுது வாழ்கின்ற மக்களுடைய நிலவரம் என்ன என்று. என்னதான் படித்தாலும், என்னதான் ஓதினாலும், என்னதான் மக்களுடைய சனத்தொகை எங்களுக்கு மத்தியில் பெருகி கொண்டு சென்றாலும், மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சம் அம்சங்களிலிருந்து விலகிய ஒரு சமூகமாக, ஹராம் ஹலால் பேணாத சமூகமாக, அல்லது மார்க்க அனுஷ்டானங்களை அதை ஒழுங்குமுறையாக கடைபிடிக்காத ஒரு சமூகமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த பிள்ளைகளுக்கு, இந்த யுவதிகளுக்கு, இந்த இளைஞர்களுக்கு, இந்த படித்த கல்விமான்களுக்கு எங்களுடைய ஊர் முன்னோர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, இந்த ஊர் மக்கள் இந்த நாட்டில் இந்த ஊரிலே எப்படி வாழ்ந்தார்கள், இவர்களுக்கு என்ன அடையாள சின்னங்கள் நம்மிடம், நாம் இந்த நாட்டிலே வாழ்கின்றோம், இந்த ஊரிலே இத்தனை ஆண்டு காலமாக வாழ்கின்றோம் என்பதற்குரிய புராதன சின்னங்கள் என்ன என்பதனை நாங்கள் அடையாளப்படுத்தி அவைகளை பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு பாதுகாக்குகின்ற பொறுப்பை அல்லாஹ் தஆலா நம்மிடம் ஒப்படைத்திருக்கின்றான். அந்த பொறுப்பை நாங்கள் சரியான முறையில் கடைபிடித்து வாழ்வதற்கு, நிறைவேற்றுவதற்கு வல்லவன் அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.